Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வழமையைப் போல முதற் பக்கம் என்றும் கவிதை பக்கமாக இடம்பெறுகிறது. கிண்ணியா ஏ எம் எம் அலி அவர்கள் எழுதிய இலக்கு என்ற கவிதை இடம்பெறுகிறது. எத்திசையிற் பார்த்தாலும் இதயமற்ற செயல்களினால் இவ்வுலகு திசை மாறிப் போய்க் கிடக்கு. இதனால் சகமன்ற உலகை விட்டுச் சென்றாலும் நல்லதெனச் சிந்தையெழுகின்றதே எனக்கு. எத்திசையிற் பார்த்தாலும் இதயமற்ற செயல்களினால் இவ்வுலகு திசை மாறிப் போய்க் கிடக்கு. இதனால் சகமன்ற உலகை விட்டுச் சென்றாலும் நல்லதெனச் சிந்தை எழுகின்றதே எனக்கு. ஆதவனைப் போலெழுவேன், அன்றாடப் பணி தொடர்வேன், ஆனாலும் ஆர்வமில்லை எனக்கு. இந்த பூதலத்தை போர்க்கட்டு போன ஒரு இடம் விட்டு போய்வாழ வேறிடமாயிருக்கு. ஆதவனைப் போலெழுவேன், அன்றாடப் பணி தொடர்வேன், ஆனாலும் ஆர்வமில்லை எனக்கு. இந்த பூதலத்தை போர்க்கட்டு போன ஒரு இடம் விட்டு போய்வாழ வேறிடமாயிருக்கு. நம்புதற்கு உரியதுவோ நாளைக்குள் முடியாதோ நல்வாழ்க்கை எனுமிந்த கணக்கு. வெறும் இம்மைக்கும் பொய்புரட்டும் இத்தனை போர் ஆட்டங்களும் எதுக்கென்றே தெரியவில்லை எனக்கு. நம்புதற்கு உரியதுவோ நாளைக்குள் முடியாதோ நம் வாழ்க்கை எனும் இந்த கணக்கு. வெறும் இம்மைக்கு பொய்புரட்டும் எத்தனை போர் ஆட்டங்களும் எதுக்கென்றே தெரியவில்லை எனக்கு. ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் அதற்கிடையில் தானோட்டம் அவ்வளவுதான் வாழ்க்கை கணக்கு. எந்த கும்பனுக்கும் இயலாது கொசுகிறகு கிணையாகும் குவலயத்தை தனதாக்கும் செருக்கு. ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் அதற்கிடையில் தானோட்டம் அவ்வளவுதான் வாழ்க்கை கணக்கு. எந்த கொம்பனுக்கும் இயலாது கொசு இறகு கிணையாகும் குவலயத்தை தனதாக்குஞ் செருக்கு. என்னத்தை கண்டோமோ இறுதியிலே ஒரு நாளில் இங்கிருந்து விடைபெறுங்கால் எமக்கு. பிடி மண்ணைத்தான் அள்ளித்தான் விறகைத்தான் மூடித்தான் மறைத்திடுவார் மரணமே நம் இலக்கு. என்னத்தை கண்டோமோ இறுதியிலே ஒரு நாளில் இங்கிருந்து விடைபெறுங்கால் எமக்கு. பிடி மண்ணைத்தான் அள்ளித்தான் விறகைத்தான் மூடித்தான் மறைத்திடுவார் மரணமே நம் இலக்கு. அடுத்த பக்கம் நூலகம். மறைந்த எழுத்தாளர் எம் எச் எம் ஷம்ஸ் அவர்களது சிறுகதை தொகுதியான வளவையின் மடியிலே என்ற நூல் அண்மையில் வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்வில் கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் நிகழ்த்திய உரையின் ஒரு பகுதி இன்று இடம்பெறுகிறது.
நோமான் அவர்கள் இந்த இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நான் எல்லாவற்றுக்கும் மேலாக ஷம்ஸ் அவர்களை சிறுகதை ஆசிரியனாகவே நான் மதிக்கிறேன் என்று. ஆனால் ஜவாத் மரைக்கார் அவர்கள் கூறுகின்றார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் அவரை ஒரு கவிஞனாகவே மதிக்கின்றேன். அவருடைய கவிதைகள் இன்னும் சரியாக உருப்படியாக வந்து சேராத காரணத்தினால் அவர் ஒரு கவிஞன் அல்ல என்ற நிலைக்கு அவர் ஆளாகி புனைகதையாளனாக அவர் வந்து விடுவாரோ என்று சொன்னது உண்மையிலே ஒரு கவலையும் உண்மையான நிலைமையும் ஆகும். அவர் ரெண்டிலேயுமே சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜ சக்கரவர்த்தி என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அது நிறைவேற வேண்டும். அவரை வெளியே கொண்டு வராமல் இருப்பது இது முழு சமுதாயத்துக்கும் ஏற்படுகின்ற பாரிய நட்டமாகும். ஏனெனில் இவ்வாறான கவிஞர்கள் அல்லது இவ்வாறான எழுத்தாளர்கள் எங்களிடையே எவ்வளவு எழுத்தாளர்கள் இருந்தாலும் விரலிட்டெண்ணக்கூடிய முதன்மை நிலையில் உள்ள ஒரு சிலரையாவது நாங்கள் முதன்மைப்படுத்த முடியாமல் அவர்களுடைய படைப்புகளை கொண்டு வர முடியாமல் இருப்பது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை என்று நான் இங்கு கூற விரும்புகின்றேன். இலங்கை முஸ்லிம்களின் இலக்கிய முயற்சிகளின் பிரம்மாக்களை நாம் இழந்து விடுகின்றோம். அது ஒரு பாரதூரமான விடயமாகும். ஆனால் முஸ்லிம் பண்பாட்டை வெளிப்படுத்தி கதைகளாக எமக்கு கிடைத்த பண்பாட்டு வரலாற்றையும் சமூக வரலாற்றையும் உண்மையான இருப்பின் சித்தரிப்புகளை மீள உணரும் சந்தர்ப்பங்களை இதன் மூலம் நாங்கள் இழந்து விடுகின்றோம். மாபெரும் பண்பாட்டு முதுசங்களை இழந்தவர்களாக அல்லது பெற்றுக்கொள்ளாத அபாக்கிய சமூகமாக ஒரு கையறு நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏனென்றால் நாங்கள் சிறுகதைகளை பற்றி அல்லது புனைகதைகளை பற்றி எங்களுக்கு இருக்கின்ற, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இருக்கின்ற அறிவு மிக அற்பமானதாகும். பொதுமக்கள் மத்தியிலே அல்லது வாசகர்கள் மத்தியிலே அல்லது இலக்கியத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் என்று சொல்பவர்கள் மத்தியிலே அது ஒரு வெறும் கதையாகவும் கதையை பத்திரிகையில் பிரசுரிப்பதாகவும் அதற்கான சில விமர்சனங்களை எதிர்பார்ப்பதாகவும் ஒரு கலந்துரையாடலோடு அது முடிந்துவிட்டது என்று கருதுவதுமான ஒரு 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 துர்பாக்கியமான நிலை எங்கள் சமுதாயத்தை ஆட்டி படைக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அது அப்படியல்ல. பிரேசிலிய நாகரிகத்தின் வரலாற்று வளர்ச்சியில் பங்களிப்பு செய்த பெரும் சக்திகளின் அடித்தளத்தில் இருந்துதான் பிரேசிலிய சிறுகதைகள் கட்டியெழுப்பப்படுகின்றன. தொன்மை கதைகள், வீரக்கதைகள், காவிய கதைகள் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக வாய் வழியாக அந்த சமூகம் முழுக்க நிறைந்து கிடந்த அந்த கதைகளின் ஒரு மாற்றீடாக சிறுகதைகள் வளர்ந்து அந்த நாகரிகத்தின் ஒரு தொடர்ச்சியான நாகரிகத்தை சிறுகதைகள் வந்து நிறைவு செய்திருக்கின்றன என்று அந்த வரலாறுகள் சொல்லி அவர்கள் சிறுகதைகளை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இங்கு ஒரு சிறுகதையை நாங்கள் பிரசுரிப்பதற்கு முஸ்லிம்களை பொறுத்தவரை ஒரு களமே கிடையாது. இன்சான் என்று நாங்கள் சொல்கின்ற அந்த அந்த ஒரு பத்திரிகையை தவிர இன்னொரு பத்திரிகையை அதே போல எங்களுக்கு பார்க்க முடியாது. ஷம்ஸ் அவர்களே சொல்லி இருக்கின்றார்கள், என்னிடம் இளைஞர்கள் வருவார்கள், சார் எங்களுக்கு ஒரு பத்திரிகை இல்லையே என்று சொல்ல நேரம் அது சம்சுடைய பாசையிலே சொல்கின்றார். அப்போது நான் இன்சான் பக்கத்திலே இருக்கும், அது முடிந்த கதை, அவர் சும்மா எடுத்து காட்டுறீங்க பார், இது இப்படி நாங்கள் இந்த காலத்திலே வந்தது, இதிலே இவ்வளவு விஷயங்கள் இருந்தது, இப்படி இருந்தது என்று சொல்லி. ஆனால் இன்சானுக்கு பிறகு நாங்கள் இன்சான்களாக இருப்பதற்கு எங்களுக்கு பத்திரிகைகளே இல்லை.
இலக்கிய பத்திரிகைகளும் இல்லை, செய்தி பத்திரிகைகளும் இல்லை, வானொலிகளும் இல்லை, டிவியும் இல்லை, ஒன்றுமே இல்லாத நிலையில் ஒட்டுண்ணிகளாக இருந்து அங்கேயும் இங்கேயும் எழுதி இலக்கியங்கள் படைத்து அதிலே கொடிகட்டி பறப்பவர்களாக இருக்கின்றோம். இந்த தயவிலிருந்து நாங்கள் உண்மையாக விடுதலை பெறுவது ஒரு இலக்கிய விடுதலை என்று நான் நினைக்கின்றேன். சுதந்திரமாக, சுயமாக, உன்னுடைய வானொலியில், உன்னுடைய டிவியில், உன்னுடைய பேப்பரில், உன்னுடைய இதழ்களில் நீ எழுதுகின்ற ஒரு காலத்தை பற்றி நீ சிந்திக்காத வரைக்கும் உங்களுடைய இலக்கியங்கள் இன்னும் தாழ்ந்ததாகவும் இன்னும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இயங்க வேண்டியதாகவும் இருக்கின்ற ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலையை நாங்கள் காண வேண்டியதாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் கதை எழுதுகின்றவர்கள் இளைஞர்களுடைய கதைகள், நாவல்கள் என்று பார்த்தால் அதில் அரைவாசிக்கு மேல் அவர் ஒரு பொது கதாபாத்திரங்களை வைத்து ரமணி, கோபால் என்று அவர் எழுதி கொண்டு போகின்றார். அது ஒரு சமுதாயத்தினுடைய சரித்திரத்தை, பண்பாட்டை, ஆழத்தை சொல்லக்கூடிய அந்த பிரிவுக்குள் அவற்றை நாங்கள் கொண்டு வர முடியாத ஒரு துயரத்தை நாங்கள் இளைஞர்களில் சந்தி சந்திக்கின்றோம். மருதூர் கொத்தன் அதிலிருந்து தப்பிவிடுகின்றார். ஏனென்றால் அவர் அதிகமான பங்களிப்பை இதிலே அவர் செய்த காரணமாக. ஒருவேளை அந்த காலத்தில், அதற்குத்தான் நான் இதை சொல்ல விரும்புகின்றேன், இவ்விதமாக தமிழ் பெயர்களிலும் தமிழ் சூழலிலும் எழுதினால்தான் தமிழ் பத்திரிகைகளில் அது பிரசுரமாகும் என்ற நம்பிக்கையில் கூட அவர்கள் அவ்வாறு எழுதியிருக்கலாம். இத்தொகுப்பு அழகாக நேர்த்தியாக வெளிவந்திருக்கின்றது. ஷம்ஸ் ஒரு இடத்திலே அவருடைய நாவலில் எழுதுகின்றார், எனக்கு மனநிறைவை தந்த படைப்பு கிராமத்து கனவுகள் என்று தனது முன்னுரையில் அவர் எழுதியுள்ளார். இன்று அவர் இருந்திருந்தால் வளவையின் மடியிலே சிறுகதை தொகுதியையும் மனதிற்கு நிறைவை தந்த ஒரு படைப்பு என்று அவர் நிச்சயமாக கூறியிருப்பார். அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஜமாலுத்தீன் ஆப்கானியை பற்றி நாங்கள் படிக்கும்போது ஆப்கானியினுடைய முக்கியமான நோக்கம் இஸ்லாத்தில் ஒரு பெரிய புரட்சியையும் புரட்சிகரமான மறு பார்வையையும் சீர்திருத்தங்களையும் உருவாக்குவது. அதுதான் அவருடைய இலட்சியம். அதற்கான முழு தகுதியும் அவருக்கு இருந்தது. குர்ஆனுக்கு வியாக்கியானம் எழுதுகின்ற வல்லமை அவர் உள்ளவர். அவர் இருந்தாலும் அவர் அந்த பணிகள் நிறைவேறாமல், அதை பற்றி அவர் கொஞ்சம் செய்திருக்கின்றார். ஆனால் அது நாங்கள் எதிர்பார்த்த அளவு அவர் செய்யாமல் வெவ்வேறு விஷயங்களில் தன்னுடைய காலத்தை அவர் செலவழித்தார். வீணாக்கவில்லை. ஆனால் உலக அளவில் அவர் இஸ்லாமிய ஒற்றுமையை, இஸ்லாமிய நாடுகளுக்கிடையிலே ஒற்றுமையை, சுன்னி ஷியாக்களுக்கிடையிலே ஒற்றுமையை, முஸ்லிம் நாடுகளை ஒற்றுமைப்படுத்துவதில் அவர் தன்னை அதிகம் ஈடுபடுத்தி ஒரு சர்வதேசம் முழுக்க அலைந்து கொண்டு திரிந்ததினால் அந்த பணியை அவர் செய்யாமல் அவர் அவருக்கு செய்ய காலம் இல்லாமல் போய்விட்டது. ஷம்சும் அப்படித்தான் என்று நான் நினைக்கின்றேன். அவர் ஒரு நிறைவான ஒரு சிறுகதையாளனாக, நிறைவான ஒரு ஒரு நாவலாசிரியனாக, நிறைவான ஒரு கவிஞனாக அவர் அவரால் முடிந்திருந்தும் அதை அவர் செய்ய முடியாத அளவுக்கு, அதாவது இலங்கையளாவிய பிரச்சனைகள், முழு முஸ்லிம் சமூகத்தையும் தொட்ட பிரச்சனைகள் எல்லாவற்றிலுமே அவர் ஈடுபட்டிருந்தார்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கதை பக்கம். இளம்பரை எம் ஏ ரஹ்மான் அவர்கள் எழுதிய இஸ்லாமிய வரலாற்றுக் கதைகளிலிருந்து ஒரு சிறிய கதை.
ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா ஹலீஃபாவிடம் வந்தார். ஈத் பெருநாள் அண்மிக்கிறது, பெருநாளுக்காக பிள்ளைகளுக்கு இரண்டு புதிய ஆடைகள் தைக்க வேண்டும் என்று கூறினார். எனக்கு தெரியும், அதற்காக நான் என்ன செய்வது என்று ஹலீஃபா கேட்டார். அமீர்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் பெருநாளுக்காக மிகச் சிறப்பான ஆடைகளை அணிவார்கள். அப்பொழுது ஹலீஃபாவினுடைய பிள்ளைகள் தங்களுடைய அந்தஸ்துக்கு பொருந்தக்கூடியதாக ஆடைகளை அணிய வேண்டாமா என்று கணவரை பார்த்து கேட்டார். உன்னுடைய விருப்பத்தினை என்னால் பூர்த்தி செய்ய இயலாமல் இருக்கிறது. ஹலீஃபா என்ற என்னுடைய சேவைக்காக நான் நாளாந்தம் பெற்று வரும் வேதனத்திலிருந்து புதிய ஆடைகள் வாங்க முடியாமல் இருக்கிறதே என்று ஹலீஃபா உமர் அவர்கள் மனைவியிடம் சொன்னார்கள். அப்படியாயின் ஒரு வார வேதனத்தினை எனக்கு முற்பணமாக தாருங்கள். நான் அப்பணத்திலே புது ஆடைகளை வாங்கிய பின்னர் மிச்சம் பிடிப்பதன் மூலம் அந்த பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன் என்று கணவரை பார்த்து சொன்னார். நான் இன்னும் ஒரு வாரம் உயிர் வாழ்வேன் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? ஒரு வாரம் முடிவதற்கிடையில் மக்கள் என்னை பதவியிலிருந்து விரட்ட மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? எங்களாலே திருப்பிச் செலுத்த இயலாத கடன்களை பெறுவதிலும் பார்க்க ஆடம்பரத்தினை இழப்பது எவ்வளவோ மேலானது என்று மனைவியை பார்த்து சொன்னார் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அடுத்து வருவது பாடல் பக்கம். அல்லாமா இக்பால் அவர்களது ஷிக்வாவை பிரபல பாடகர் நுஸ்ரத் ஃபதே அலிகான் குழுவினர் பாடுவதை கேட்போம்.
बनूं सूद फरामोश रहूं, फिक्र फरदा न करूं, महवे गमे दोश रहूं, नाले बुलबुल के सुनूं और हमा तन गोश रहूं, हम नवा मैं भी कोई गुल हूं के खामोश रहूं। जुरत आमोज मेरी ताबे सुखन है मुझको, जुरत आमोज मेरी ताबे सुखन है मुझको, शिकवा अल्लाह से, शिकवा अल्लाह से खाकम बादहन है मुझको, शिकवा अल्लाह से खाकम बादहन है मुझको, शिकवा अल्लाह से खाकम। शिकवा अल्लाह से खाकम बदहन है मुझको, मुझको, मुझको शिकवा, शिकवा अल्लाह से खाकम बादहन है। शिकवा अल्लाह से खाकम बादहन है। शिकवा अल्लाह से खाकम बादहन है मुझको। बजा शेवाए तस्लीम में मशहूर है हम, किस्साए दर्द सुनाते हैं कि मजबूर हैं हम, साज़ खामोश हैं फरियाद से मामूर हैं हम, नाला आता है अगर लब पे तो माजूर हैं हम। ऐ खुदा शिकवा रे, ऐ खुदा शिकवा अरबाब वफा भी सुन ले, ऐ खुदा शिकवा अरबाब वफा भी सुन ले, खूब करे हमद से, खूब करे हमद से थोड़ा सा गिला भी सुन ले, खूब करे हमद से थोड़ा सा गिला भी सुन ले, खूब करे हमद से थोड़ा सा, और थोड़ा सा गिला भी सुन लो, सुन लो, सुन लो, खूब करे हमद से थोड़ा सा
அடுத்து வருவது நினைவு குறிப்பு. கவிஞர் சாரணபாஸ்கரன் அவர்களைப் பற்றி வறுமை தின்ற கவிஞன் என்ற பெயரில் நாகூர் எழுத்தாளர் அப்துல் கையூம் அவர்கள் எழுதிய குறிப்பு இடம்பெறுகிறது. கூத்தாநல்லூரைச் சேர்ந்த சாரணபாஸ்கரனின் இயற்பெயர் டி எம் எம் அஹ்மத் என்பதாகும். சாந்தி சாரணர் எனும் சபையில் தொண்டராக இருந்த அவருக்கு பாஸ்கரன், பாஸ்கரதாஸ் ஆகிய புலவர்களின் நினைவாக சாரணபாஸ்கரன் என்ற புனைப்பெயரை அவரது பதினைந்தாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு அவருக்கு சூட்டியவர் நானாமூனா வெங்கடசாமி நாடார் எனும் பெரியார். தமிழோடு நிலைத்திருக்க பிறந்தவன் இக்கவிஞன் என பாவேந்தர் பாரதிதாசனால் புகழாரம் சூட்டப்பட்டவர் சாரணபாஸ்கரன். பினாங்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த தேசநேசன் நாளிதழ் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளிவந்த களஞ்சியம் என்ற வார இதழின் ஆசிரியராக பொறுப்பேற்று சிந்தனையை தூண்டும் வகையில் தலையங்கம், கவிதைகள், கட்டுரைகள் வெளியிட்டு வந்தார் கவிஞர் சாரணபாஸ்கரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளிவந்த யூசுப் சுலைஹா காவியம் தமிழ் இலக்கியத்தில் ஒரு நிலையான இடத்தை பெற்றதை பலரும் நன்கறிவர். பாரசீக மொழியில் மௌலானா ரூமி எழுதிய இந்த நூலை அதன் சுவை குன்றாத வகையில் தீந்தமிழில் தீட்டியவர் சாரணபாஸ்கரன். இலங்கை அரசினால் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்ட பெருமை இந்த நூலுக்கு உண்டு. மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, பர்மா போன்ற நாடுகள் மட்டுமல்லாது தமிழ் கூறும் நல்லுலகில் பேரும் புகழும் பெற்று திகழ்ந்த இம்மாபெரும் கவிஞனின் கடைசி கால வாழ்க்கை வறுமை நிறைந்ததாய் இருந்ததை நினைக்கும் போது நெஞ்சம் கனக்கிறது. ஓர் அறிஞன் உயிரோடு இருக்கையில் அவனது அருமை நமக்கு தெரிவதில்லை. அவன் மரணித்துச் சென்றதும் அவனுக்காக மணிமண்டபம் கட்டுகிறோம், நினைவு சின்னம் எழுப்புகிறோம், அவனது குடும்பத்துக்கு உதவித்தொகை வழங்குகிறோம், அவனது நூல்களை நாட்டுடைமை ஆக்குகிறோம், அவனது நினைவு நாளன்று அவனை போற்றி புகழ்ந்து கொண்டாடுகிறோம். கவிஞர்களுக்கு ஏழ்மை நிலை எங்கு மட்டுமல்ல, புகழ்பெற்ற ஆங்கில கவிஞன் ஜான் கீட்ஸ் போன்றவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. கவிஞர் திலகம் சாரணபாஸ்கரன் ஏழ்மையின் காரணமாக பிறருடைய தயவை எதிர்பார்த்து நிற்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டார் என்பது கொடுமையிலும் கொடுமை. ஒரு புறம் கௌரவம் குறுக்கே நின்றாலும் பெரும்பான்மையான நேரத்தில் இவரது விஷயத்தில் இயலாமைதான் வெற்றி கண்டது. ஏழ்மை என்பது சூழ்நிலை ஏற்படுத்துகின்ற ஒரு தற்காலிக கொடுமையே அன்றி அது நிரந்தரமல்ல எனும் கருத்தை கவிஞர் தன்னை போன்று வறுமையின் பிடியில் உழல்பவர்களுக்கு ஆறுதலாக கூறுகின்றார். ஏழ்மையினால் தலைகுனிந்து இருக்கின்றோம் என்பதனால் இகழ்தல் வேண்டாம், தாழ்வுணர்ச்சி மிஞ்சியதாற் செயலிழந்தோம் என்பதனால் தாக்கல் வேண்டாம், வாழ்வுரிமை உங்களுக்கே என்றெண்ணி எங்களையே வதைக்க வேண்டாம், சூழ்நிலையும் மாறிவிடும் சூரியனும் மறைந்துவிடும் துடுக்கொழிப்பீர் என்று வறியோர்களை எள்ளி நகையாடுவோரை எச்சரிக்கிறார். கவிஞரின் இறுதி காலங்களில் பல்வேறு தருணங்களில் பல்வேறு செல்வந்தர்களுக்கு சீட்டு கவி எழுதி உதவி கேட்டு தன் வறுமை துயர் நீக்க பாடுபட்டிருக்கிறார். சீட்டுக்கவி என்பது தமிழ் மொழியில் உள்ள தொன்னூற்றாறு வகை பிரபந்தங்களில் ஒன்றாகும். வாரி வழங்கும் வள்ளல்களை சிறப்பித்து ஓலை தூக்கு எழுதுவதும் பண்டை காலத்தில் புலவர்களின் வழக்கமாக இருந்தது. எட்டயபுரத்து ஜமீன்தார் வெங்கடேஸ்வர எட்டப்ப பூபதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாரதி எழுதிய இதுபோன்ற சீட்டு கவிகள் நமக்கு காண கிடைக்கின்றன. இதே பாணியை பின்பற்றி கூத்தாநல்லூரைச் சேர்ந்த ஹாஜி ஏ வி எம் ஜாபர்தீன் என்ற செல்வந்தருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஒரு சீட்டுக்கவி எழுதி அனுப்பி தன் சோகத்தை தீர்க்க கோருகிறார் கவிஞர் சாரணபாஸ்கரன். பாட்டுத் திறனறியும் பண்பாட்டு புகழ்கொடியை நாட்டும் ஜாஃபருத்தீன் நல்லன்பு திருச்சமூகம், சீட்டுக் கவி எழுதி தீராத என்துயரை ஓட்டத் துணிந்திட்டேன் இறையவனே உன் துணையால். சீட்டெழுதி பட்டகடன் தீராத காரணத்தால் பாட்டெழுதி கடன் தீர்க்கப் பாடாய்ப் படுகின்றேன். கண்ணூறும் நீரில் கவியூற மாட்டாமல் எண்ணூறு வாட்டுவதை எவ்வாறு எம்பிடுவேன்? எண்ணூறு தீரப்பல எண்ணூறு தேவையதில் இந்நாளில் ஐநூறு எனக்களித்துக் கடன் தீர்க்க பொன்னூறும் உன்னில்லம் புகுந்திட்டேன் எனது இரு கண்ணூரும் நீர் துடைக்க கருணை செய்ய வேண்டுகிறேன். இதை படிக்கையில் நமது கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. தமிழ் பணிக்கும் சமுதாய நலனுக்காகவும் பயன்பட வேண்டிய புலமை கடன் கேட்பதற்கான கருவியானதை நினைக்கையில் நம்மை சோகம் கவ்விக்கொள்கிறது. காசுக்காக கால் பிடிக்கும் வர்க்கமல்ல கவிஞர் கூட்டம். தகுதி உடையவர்களை மாத்திரமே இவர்கள் தலைக்கு மேலே தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறார்கள். சுய புராணம் என்ற வரிசையில் கவிஞன் என்ற தலைப்பில் கவிஞர் சாரணபாஸ்கரன் அனைத்து கவிஞர்கள் சார்பாகவும் வாதாடுகிறார். போற்றுவதும் தூற்றுவதும் பொருளுக்கே என்ற சொல்லை பொசுக்கிவிட்டு சாற்றுவதும் ஏற்றுவதும் தகுதிக்கே என்பதையாம் தழைக்க வைப்போம். கூற்றுவனே வந்தாலும் கொள்கையினை மாற்றுவோமோ? குற்றங்கண்டால் சீற்றமொடு சாடிடுவோம், ஆற்றலினை திரட்டிடுவோம், சாவை வெல்வோம். விட்டு கொடுக்க தெரியாத மனப்பான்மையும் கொள்கை பிடிப்பும் இந்த கவிஞர்களை ஆட்கொண்டு விடுவதால் தானோ என்னவோ சமுதாயத்தின் நிராகரிப்புக்கும் ஆளாகிவிடுகின்றனர் அவர்கள். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி பொன்னும் பொருளும் பெருமளவில் ஈட்டி வந்த கூத்தாநல்லூர் வணிகர்களுக்கு மத்தியில் சரியான தருணத்தில் அயல்நாடு சென்றும் பெயரையும் புகழையும் மாத்திரம் சம்பாதித்து வந்து தனது பிற்கால வாழ்க்கைக்கு போதிய அளவில் பொருள் சேர்க்க மறந்த இந்த புண்ணியவானை என்னவென்று சொல்வது? காயல் மாநகரைச் சேர்ந்த ஹாஜி எஸ் ஓ ஹபீப் முகமது அவர்களை கவிஞர் ஒரு பள்ளிவாசலில் வைத்து காண நேரிடுகிறது. வறுமை நிலை வாட்டியெடுக்க அவரிடத்தில் உதவி கேட்பதற்கு மனம் நாடுகிறது. அதே சமயம் வாய்விட்டு கேட்க தன்மானம் தடுக்கிறது. கடைசியில் வேறு வழி அறியாது சீட்டுக்கவி அனுப்பி பொருளுதவி செய்யும்படி கோரிக்கை விடுக்கிறார். எண்ணம் கேட்டீர் இயம்பிட்டேன், இல்லம் வரவே பணித்திட்டீர், பின்னர் ஒரு நாள் மெய்யன்பை பிணைக்க வருவேன் என்றிட்டேன். இன்னும் ஓரிரு தினங்களிலே இல்லம் தேடி வருகின்றேன், என்றன் பணிக்கு உம்பங்கும் ஈந்தே ஏற்றம் பெறுவீரே. சிந்தனையிலும் அறிவாற்றலிலும் சிகரமாக திகழும் அறிஞர்களின் வாழ்வு கசப்பான அனுபவம் நிறைந்த போராட்டக்களமாக இருப்பதை காண்கையில் இந்த சமுதாயத்தின் மீதே நமக்கு ஆத்திரம் ஏற்படுகிறது. கற்பனை உலகில் இறக்கை கட்டி உல்லாசமாக தெரியும் அந்த கணப்பொழுதில் அவர்கள் அடையும் ஆனந்தம் மட்டுமே அவர்களது மனதுக்கு ஆறுதல் ஒத்தடம் அளிக்கிறது. பசி என்ற ஒன்று மட்டும் இல்லாதிருந்தால் தன் அரிய ஞானத்தை அற்ப விஷயத்துக்கும் சொற்ப கிரயத்துக்கும் புலவர் பெருமக்கள் விற்றிருக்க மாட்டார்கள். கணக்கெடுத்து பார்த்தால் வறுமை வென்ற கவிஞர்களை விட வறுமை தின்ற கவிஞர்கள்தான் அதிகம். இனி ரசனை பக்கம்.
வெளியே வரும்போது ஒரு நாய் என்னவோ ஒரு பெரிய நீளமா அது தொங்குது, வாயில என்ன கடிச்சிருக்க தெரியல, அது தொங்கிக்கிட்டே போகுது, இது தூக்கிட்டே ஓடுது. நான் நினைச்ச முதல்ல அதுல போய் வாயில வாயில மாட்டிக்கிச்சு போல இருக்குது, ஐயோ பாவமே நாயின்னு நினைச்சேன். அப்ப கொஞ்ச தூரம் போன பிறகு திரும்பி பார்த்தா அது கீழே வச்சுட்டு நிக்குது. நான் இப்படி வெளியே வந்ததை பார்த்த உடனே திரும்ப தூக்கிட்டு ஓடுது. ஏன்னா நான் தூக்கிட்டு ஓடிட்டா என்ன பண்றது? அது என்னன்னு சொன்னா வேற யாரும் எடுத்துக்கூடாது, எனக்குத்தான் இருக்கணும், வேற யாரும் இதுல பங்குக்கு வந்துடக்கூடாதுங்கிறது அது அது மிருகங்களுடைய சுபாவம். அது தூக்கி ஓடுது பாருங்க. அதே மாதிரி நமக்கு என்ன மாதிரி கிடைச்சா நம்ம தான் வச்சுக்கணும், வேற யாரும் கொடுத்துடக்கூடாது. அதனால காசு பணம் கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட மிஸ்கின்களுக்கு கொடுக்குற மனசு வராது.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.